காகமும் கழுகும். ஒரு பெரிய காட்டில் காகமும் கழுகும் வாழ்ந்து வந்தன. ராஜு எப்போதும் மகிழ்ச்சியாக பாடிக்கொண்டிருக்கும். ஆனால் தனது சிறிய கருப்பு இறக்கைகளைக் கண்டு வருந்தும். எனக்கும் கழுகை போல நீண்ட சிறகுகள் இருந்தால் மேகங்களை தொட்டு பறந்து விடலாம் என்று நினைத்தது. ஒரு நாள் ராஜு வீரனை சந்தித்து, நீ உலகில் உள்ள பறவைகளுள் உயர்ந்த இடத்தில் பறக்கிறாய். நான் உன்னைப் போல இருக்க விரும்புகிறேன் என்று ராஜு கூறியது. கழுகு சிரித்துக் கூறியது, நான் உயரம் பறக்கிறேன். ஆனால் உன்னைப் போல மரங்களுக்குள் சுலபமாகச் செல்ல முடியாது. நீயும் உன் திறமையில் சிறந்தவன்தான். அந்த வார்த்தைகள் காகத்தின் மனதில் பதிந்தது. அது இப்போது பிறரைப் போல ஆக வேண்டும் என்று விரும்பாமல் தன் தனித்துவத்தை ரசிக்கத் தொடங்கி மரங்களின் இடையே பறந்து இனிமையான குரலில் பாடி காட்டில் எல்லா உயிர்களுக்கும் மகிழ்ச்சி கொடுக்கும். கதையின் நீதி கருத்து: நம் திறமையில்தான் நம் பெருமை. பிறரைப் போல ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை விடுவோம்.